அழகு மாநகரி PMI brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துறையோடு கோட்டத்தான்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் காரை குடிக்க அருகாமல் இருக்கின்றார். அரியக்குடி PMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PTM சீபுட்ஸ் உரிமையாளர் PTM சக்தி தாமோதர பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவர்கள் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக மாவட்ட பிரதிநிதி மண்ணின் மைந்தர் KM Surendran அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா?
ஒரு காலையா?
9 தோட்டாக்களா?
அழகு மாநகரி PASY brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துறையோடு கோட்டநத்தான்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரை குடிக்கு அருகாமல் இருக்கின்றார் அரியக்குடி PMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PTM சீபுட் உரிமையாளர் PTM சக்தி தாமோதரன் பட்டினார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவர்கள் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 காலை கிடையாது. காலை இல்ல, காலை இல்ல, நின்னுதான். சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அழகுமா நகரி PASY brothers Nachi சார்பாக மேலமடை பாண்டி துறையோடு கோட்டத்தான்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரை குடிக்கு அருகாமல் இருக்கின்ற AMK நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, விரட்ட காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா? 9 தோட்டாக்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
தம்பி வேற இறங்கிக்கலாம், சத்துரு சத்துரு இறங்கிக்கலாம். Okay okay. சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவர்கள் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் ஒன்று கொண்டே இருக்கின்றன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தலைவர் ஆட்டு வியாபாரி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தலைவர் RK Madhavan ஆட்டு வியாபாரி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பிடிஎம் சீஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக 501 தலைவர் ஆட்டு வியாபாரி RK Madhavan அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிபிஐ கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகமா நகரி PASY brothers Nachi சார்பாக மேலமதுரை பாண்டி துணையோடு கோட்டத்தார்பட்டி பழனி வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரை குடிக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
அரிய குடி AMK நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் போச்சம்பட்டி பெரிய நாயகியம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் வைத்தது அந்த பசும்பொன் ஐயாவிற்கு பெருமை சேர்த்திட்டார். முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்களும் இதோ ஆயத்தமாகிவிட்டார்கள். வாய்ப்பு போச்சம்பட்டி பெரியநாயகி கோவில் காலை வாடிவாசல் வந்துருக்கப்பா. இறுதி சுற்று நிகழ்ச்சி, கடைசி சுற்று, இறுதி சுற்று, இறுதி சுற்று. புதுக்கோட்டை மாவட்டம் போச்சம்பட்டி பெரியநாயகியம்மன் கோவில் காலை வாடிவாசல் அருகாமையில் வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரமே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காவலை தொட்டு கண்ணையில் கைப்பிடிக்கும் இளைஞர்களுக்கு காலையின் கொம்புகள் கண்ணையில் கைகள் பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரருக்கு திரு கட்டி அழைக்க இருவரும் புதுதலை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா? அரிய குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா? இல்லை கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா? யார் என்று பொருத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே இல்ல எல்லாரும் போவாங்க.
பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா?
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா?
அரிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரங்க கைதட்டு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே.